விஜயோட நீங்கள் கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு edappadipalanisami அவர்கள்கிட்ட கேட்ட கேள்விக்கு அவருக்கே உண்டான அந்த குழந்தை மழலை சிரிப்பில் ஒரு பதிலை சொல்லியிருக்கிறாரு. இந்த கேள்வி நீங்கள் vijay கிட்ட தான் போய் கேட்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. ஒரு விஷயம் இங்கே நம்ம நல்லா நோட் பண்ணோம். vijay அவர்களும் இது வரைக்கும் டிஎம்கேவையும் பிஜேபியும் கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் ஏடிஎம்கேவையும் edappadipalanisami அவர்களே வந்து பெருசாக வந்து கிரிட்டிசைஸ் பண்ணல. இதன் மூலமாக என்ன நம்மளுக்கு தெரியுது அப்படின்னா, ஒருவேளை பிஜேபியோட அலையன்ஸில் admk இல்லைன்னா tvkadmk கூட ஒரு கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இதே விஷயத்தை edappadipalanisami அவர்களும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, எது எப்படியோ இதெல்லாம் கொஞ்சம் லேட்டராக தான் தெரியும். ஆனால் ஏன் edappadipalanisami அவர்கள் ரீசெண்டாக வந்து தலைவர் வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்கிறாருன்னா, திமுகவை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி சூறாவளி சுற்றுப்பயணத்துக்கும் வந்து தயாராக இருக்கிறாரு. திமுகவை வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, திமுக பாருங்க வீடு வீடாக போயிட்டு வந்து உறுப்பினர் சேர்க்கணும், பூத் லெவலை வந்து ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலில் இருக்கிறாங்க அப்படின்னு இன்னைக்கு அப்படி ஒரு கருத்தை முன் வச்சுட்டு நான் வந்து சுற்றுப்பயணம் வந்து போக போகிறேன், சூறாவளி சுற்றுப்பயணம் ஜூலை 7ஆம் தேதியில் கோவை மாவட்டத்தில் மேட்டுப்பாளையத்துலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், ஒரு மிகப்பெரிய அளவில் சுற்றுப்பயணம், மவனை யார் வராங்களோ பார்க்கலாம். இந்த ட்ரம்ப் வந்து அமெரிக்கா எலெக்ஷனில் மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படின்னு ஒரு ஸ்லோகன் வச்சு போயிட்டு இருந்தார். அந்த மாதிரி edappadipalanisami அவர்கள் தமிழகத்தை, அதாவது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு ஒரு ஸ்லோகன் வச்சு போயிட்டு இருக்கிறாரு. அதோட இந்த கொடுங்கோல் ஆட்சிங்க, இந்த கொடுங்கோல் ஆட்சி, இந்த கஷ்டமான மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படிப்பட்ட இந்த திமுகவுடைய இந்த ஆட்சியை அகற்றணுன்றது தான் எல்லாருடைய குறிக்கோளாகவும் இருக்குது. அதுக்காக தான் இந்த சுற்றுப்பயணத்தை வந்து நான் மேற்கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு சாங் வேற போட்டிருக்கிறாங்க. அந்த சாங்கை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நல்லா பாருங்கள். எனக்கு இந்த சாங்கை கம்போஸ் பண்ணவர் யார் அப்படிங்கிறது சத்தியமாக பார்க்கணும்னு தோணுது. அந்த மியூசிக்கு போட்டிருக்காங்க admk சார்பா, டன் டன் டடடடன் டன் டன் டடடடன். அதாவது டிவிகேக்கு ஒரு சாங் போட்டாங்க பார்த்தீங்களா, ரன் ரன் டடடடன் ரன் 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 டட, அதை அப்படியே லோ பிச்சில் எடுத்து admk போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த பாட்டு இன்னும் கொஞ்சம் லென்த்தாக கேட்கும் போதும் வந்து அப்படி தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு தோணுது. ஏன்னா எந்த அளவுக்கு ஒரு சினிமா படத்துக்கு வந்து ஒரு பாட்டு முக்கியமோ அந்த அளவுக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவர் சுற்றுப்பயணத்துக்கு இது மாதிரி ஒரு சாங் அப்படிங்கிறது வேணும். எதுக்காக இதை சொல்கிறோம் அப்படின்னா, போன எலெக்ஷனை நல்லா பார்த்துருப்பீங்க, ஸ்டாலின் தான் வராரு அப்படின்னு ஒரு சாங்கு பட்டி தொட்டியெல்லாம் பயங்கர ட்ரெண்ட் ஆச்சு. அந்த சாங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒரு வெயிட்டான ஒரு சாங் ஆயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு வெறித்தனமான ஒரு சாங்காக இருந்தது. ஸோ அந்த மாதிரி இந்த சாங் விஷயத்தில் கொஞ்சம் சொதப்பல் இருந்தது அப்படின்னு சொல்லலாம் நம்ம edappadipalanisami அவர்களுக்கு. ஆனால் இதெல்லாம் தாண்டி தலைவர் ஒரு அப்டேட் சொல்லிடுறாரு, இதை பாருங்கள், நான் தான் வந்து இங்கே வந்து சிஎம் கேண்டிடேட்டு, நான் தான் வந்து முதல்வர் வேட்பாளர், அதனால் இங்கே நான் வைக்கிறதா ரூல்ஸு. அப்புறம் நாளைக்கு பிஜேபி admk ஒரு வேளை கூட்டணி வச்சு ஒருவேளை வந்து 2.5 வருஷம் அண்ணாமலை சிஎம், 2.5 வருஷம் நான் சிஎம் அப்படிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது பிஜேபி மாநில தலைவர்கள் தமிழ்நாடு லெவலில், அதை நான் இப்பயே சொல்லிக்கிறேன். ஸோ அப்படின்னு இவ்வளோ விஷயத்த வந்து பேசியிருக்கிறாரு. ஸோ எடப்பாடி அவர்கள் பேக் டு ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி, ரெட் டிராகன் is back அப்படிங்கிற மாதிரி ஒரு வெறித்தனமான ஒரு அப்டேட்டை கொடுத்து தலைவர் வந்து சூறாவளி சுற்றுப்பயணத்தில் வந்து போக போகிறாரு. ஸோ இதில் என்னென்னா, எனக்கு வந்து edappadipalanisami அவர்கள் எப்பவுமே வந்து அவர் செம மாஸ்டர் பிளான் பண்ணுவார், எல்லாமே சூப்பராக பண்ணுவார். ஆனால் ஓகே, ஆனால் அவர் எவ்வளோதான் வந்து அவருக்கு பிரச்சனை வந்து டிஎம்கேவோ பிஜேபியோ இல்லைங்க, அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய உள்கட்சி அந்த மோதல் அப்படிங்க தான். இப்போ இவர் இவ்வளோ மாஸ்டர் பிளான் பண்ண, இன்னொரு பக்கம் நம்ம டிடிவி அவர்களும் சசிகலா மேடம் அவங்களும் வந்து என்ன பிளான், நம்ம சின்னம்மா அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்க, ஓபிஎஸ் இவருக்கு எப்படி கோஆப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எனக்கு எதிரிங்க வெளியே இல்லைடா கூடவே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவருக்கு எப்பவுமே ஒரு சிக்கலாக வந்து இருக்குது. ஸோ அவங்க என்ன ஒரு டெசிஷன், அவங்க லாஸ்ட் எலெக்ஷன் மாதிரி ஏடிஎம்கேவே ரெண்டாக பிரிஞ்சு ஒரு இது கண்டெஸ்ட் பண்ணுமா, இல்லை லாஸ்ட் எலெக்ஷன் மாதிரி இல்லாமல் இந்த எலெக்ஷனில் ஒரு ஒன்றிணைந்த அதிமுகவாக வந்து செயல்படுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ மீண்டும் எடப்பாடி அவர்களுடைய அந்த ஆட்சி அப்படிங்கிறது ஒரு பிரேக்குக்கு அப்புறம் வருமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆனால் இங்கே ஒரு விஷயத்தை கவனிக்கணும், ஜெயலலிதா அவர்களுடைய அந்த மாடல், அம்மா அவர்களுடைய மாடலை வந்து கையில் எடுத்திருக்கிறார் பேட்டனை. இன்றைக்கே பார்த்தோம் அப்படின்னா இந்த பயணம் சுற்றுப்பயணம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவிலிருந்து ஒரு ஸ்பெஷல் வழிபாடு பண்ணிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தலைவர் வந்து ஃபுல் ஃபார்மில் இறங்கியிருக்கிறாரு. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ஏடிஎம்கே பிஜேபியோட கூட்டணியா, இல்லை ஏடிஎம்கே டிவிகேவோட கூட்டணியா, edappadipalanisami அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளரா, இல்லை ஏடிஎம்கே 2-3 அணியாக வந்து இருக்குமா? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறாரு, நான் ஸ்டாலினுடைய ஆட்சியை எப்படியாவது அகற்றியே தீருவேன் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் கம்மிங் டேஸில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத. ஸோ அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு கான்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன்.